கனவு இல்லத்தை கட்டி முடித்த ஆலியா அண்ட் சஞ்சீவ் புது வீட்டில் இத்தனை வசதிகளா அப்படிங்கிற மாதிரியா இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே வாயை பிளந்துட்டுருக்குறாங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷனுக்காக பார்த்தீங்க அப்படின்னா பிரபலங்கள் பலருமே பார்த்தீங்கன்னா அங்கே போய் குவிஞ்சிருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நாம் பார்க்கலாம். ஆக்சுவலாக ஆலியா அண்ட் சஞ்சீவ் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க புதுசாக கட்டின வீட்டோட வீடியோவை சோஷியல் மீடியாவில் வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. அதோட தங்களுடைய வீட்டோட கிரகப்பிரவேசம் சீக்கிரமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியாவும் அதுக்கு முன்னாடியாவே பல பிரபலங்கள் தங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டு வர்றதாகவும் ஃபோட்டோக்களோட பார்த்தீங்க அப்படின்னா ஆலியா மனசா அதை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ சின்ன திரையில் டாப் நடிகையாக வளர்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க தான் ஆலியா. இவங்க ராஜாராணி சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா ஷென்பா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த சீரியலில் தன் கூட நடித்த சஞ்சீவியே பார்த்தீங்கன்னா காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. ஸோ இப்போ சஞ்சீவன் ஆலியா ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா சன் டிவி சீரியல்ஸில் வந்துட்டு ஹீரோ ஹீரோயினாக தனித்தனி சீரியல்களில் நடிச்சிட்டு வராங்க. ஸோ அதே போல் கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த மாதிரி சீரியல், விளம்பரங்கள், ஷார்ட் ஃபிலிம் இந்த மாதிரி படு பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்க நிலையில் பல வருடங்களாக தாங்க நினச்சிருந்த வீடு இப்போது கட்டி முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியா தங்களுடைய வீட்டு ஃபோட்டோ அண்ட் வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இணையத்தில் அதிகமாகவே பேசப்பட்டு வருது. ஆலியா அந்த வீட்டை கட்டுறதுக்கு தோராயமாக ஒன்றரை கோடி செலவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. எதையும் நாங்கள் கணக்கு வச்சு செலவு பண்ணலை, நாங்கள் ஏதாச்சும் ஷூட்டுக்கு போயிட்டு வரும்போது கிடைக்கிற சம்பளத்தை அப்படியே இங்கே வேலை நடக்கும்போது கொடுத்துடுவோம். அதனால் எவ்வளோ செலவழிச்சிருக்கோம் அப்படிங்கிறது எங்கள் ரெண்டு பேருக்குமே துல்லியமாக தெரியாது அப்படிங்கிற மாதிரியா ஆலியா அண்ட் அவங்களுடைய கணவர் சொல்லியிருக்கிறாங்க. அதோட தங்களுடைய வீட்டில் பிரம்மாண்டமான சமையலறை அண்ட் லிஃப்ட் வசதி வச்சிருக்கிறதாகவும் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருக்கிறாங்க. அதோட மாடியில் ஒரு ஆடிட்டோரியம் அப்படிங்கிற மாதிரியாவும் கலை நயத்தோட பெரிய பங்களா போல் அந்த வீட்டை கட்டி முடிச்சிருக்கிறாங்க ஆலியா அண்ட் சஞ்சீவ். வீட்டோட மொட்டை மாடியிலிருந்து பார்க்கும்போது பக்கத்தில் இருக்கிற குளம் அருமையாகவும் காட்சியளிக்குது. குளம் அண்ட் இயற்கையை ரசித்தபடியே நேரத்தை செலவிடுற வகையில் குழந்தைங்களுக்கு மாடியில் ஒரு ப்ளே ரூமும் பார்த்தீங்க அப்படின்னா வச்சுருக்கிறாங்க. அதே போல் வீட்டில் அதிகமாக கண்ணாடி வச்சு வேலைப்பாடுகள் செஞ்சுருக்கிறாங்க. கூடவே ஒவ்வொரு ரூமுக்குமே பெரிய ஏசி வச்சுருக்கிறதுனால வெயில் காலத்தில் வெயில் கொடுமை இருக்காது அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்கிறாங்க. இவங்களோட வீட்டோட கிரகப்பிரவேசம் இன்னும் ஒரு சில நாளில் நடக்க இருக்குது அப்படிங்கிற மாதிரியா ஆலியா சொல்லியிருக்கிற நிலையில் தொடர்ச்சியாக பல பிரபலங்கள் ஆலியாவோட வீட்டை பார்வையிட்டு அவங்களுக்கு கிஃப்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு வராங்க. அதுலேயும் கலா மாஸ்டர் அண்ட் சீரியல் நடிகை ஹேமா பிந்து இவங்க எல்லாருமே ஆலியாவோட வீட்டுக்கு வருகை தந்திருக்கிறாங்க. ஸோ அந்த ஃபோட்டோக்களையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆலியா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆலியாவுடைய இந்த வளர்ச்சிக்கே அவங்களுடைய ரசிகர்கள் பலருமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.